குழி. வெப்பாத்தி குழி என்பது வந்து நஞ்சை நிலத்துக்கு செய்யக்கூடாது. வெப்பாத்தி குழியினுடைய பயன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவு மழை பெஞ்சாலும் அவ்வளவு தண்ணியும் பூமி குடிச்சிரும், பூமி குடிச்சிரும். ஆனால் பூமியில் தண்ணியே நிற்காது. நெல் வயலுங்கிறது எவ்வளோ மழை பெஞ்சாலும் தேக்கி நிறுத்திக்கணும், தண்ணியை குடிச்சிடக்கூடாது. ஏன்னா நெல் பயிருங்கிறது தண்ணியிலேயே நின்று தண்ணியில் ஏந்திரிச்சு விளையக்கூடிய தானியம். கேழ்வரகு தண்ணியில் நிற்கக்கூடாது, விளையும். சோளம் தண்ணி நிற்கக்கூடாது, விளையும். ஆனால் தண்ணீர் தேவை. நெல்லுக்கு தண்ணியிலேயே நிற்கணும். நெல் அவ்வளவு கிளைகள் வெடிக்கும். அவ்வளவு சோளம் விளையிறத விட, கேழ்வரகு விளையிறத விட, கம்பு விளையிறத விட, பொதுவாக வேற எந்த தானியம் விளையிறத விட அதிகமாக விளையக்கூடிய ஆற்றல் உடையது நெல். அதுபோலவே செரித்தல்ல மிக அற்புதமான ஆற்றல் உடையது நெல். தண்ணி நிற்கணும். ஆனால் ரெண்டு பேருக்குமே ரெண்டு மாதம் தான் மழை பெய்யும். பொதுவாக ஐப்பசி கார்த்திகை தான் மழை, அல்லது இடையில எப்போ வேணாலும் மழை பெய்யலாம். எப்போ மழை பெஞ்சாலும் ஆண்டில் நெல்.